இன்றைக்கி ரோட்டு கடை தக்காளி சட்னி பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயங்க, சின்ன வெங்காயம், இப்போ எங்கள் பெரிய வெங்காயம் கலந்து எடுத்துருக்கேன். நீங்கள் வேணால் முழுசாகவும் பெரிய வெங்காயமாக போட்டுக்கலாம், இல்லை சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம். ரெண்டு வர மிளகா, ஒரு கொட்டை சைஸ் புளி, பத்து பல் பூண்டுங்க. தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்குள்ளார ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இப்போ இதுலேயே அரைச்சி வச்ச விழுதை ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த மாதிரி வெந்திருக்குங்க. இந்த அளவுக்கு கெட்டியாக வரணுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் பரிமாறிடலாங்க. ரோட்டு கடை தக்காளி சட்னி ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.